ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர maha periyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். அதாவது இந்த ஏலக்காயை வைத்து நாம் நமக்கு இருக்கக்கூடிய நோய் நொடிகளை தீர்த்து கொள்ளலாமாங்க. maha periyava அவர்கள் அவரது பக்தரிடம் கூறிய ஒரு அரிய தகவலை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். அதாவது ஒரு பக்தர் ஒருவர் maha periyava அவர்களை சந்திப்பதற்காக அவரது மடத்திற்கு சென்றிருக்கிறார். அவர் அதாவது பெரியவாவிடம், பெரியவா, நான் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் பணமானது எனது கையில் தங்கவே மாட்டேங்கிறது. நான் முதல்ல அதாவது இந்த மாதம் நான் வந்து சம்பாதித்து வந்த அந்த பணமானது எனது மனைவிக்கும் எனது குழந்தைகளுக்கும் ஏதாவது ஒரு நோய்களும் வியாதிகளும் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த மாதமானது நான் சம்பாதித்த பணம் இப்படி அதாவது மருத்துவமனைக்கு நான் வந்து செலவழித்து விடுகிறேன். அதற்கப்புறமாக அடுத்த மாதம் அடுத்த மாதம் வருகின்ற சம்பளமானது வீட்டிற்கு ஏதாவது பொருட்களும் சாப்பிடுவதற்கும் வாங்குவதற்கே செலவாகி விடுகிறது. ஆனால் எனக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது, எந்த ஒரு பழக்கத்திற்கும் நான் வந்து அடிக்டும் கிடையாது. இருந்தாலும் எனது கையில் பணமானது தங்கவே மாட்டேங்கிறது பெரியவா, என்னால் இதை வந்து தாங்கவே முடியவில்லை. நான் அவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாலும் என்னால் சிறு சேமிப்பு கூட பண்ணவே முடியவில்லை. இப்படி இருந்தால் வருங்காலத்தில் நான் என் குழந்தைகளுக்கு என்னதான் சேர்த்து வைப்பேன் என்பது போல பெரியவாவிடம் இதை போன்று ஒரு பக்தர் புலம்பி இருக்கிறார். அதற்கு பெரியவா அவர்கள், அதாவது நம் வீட்டில் நமது வீட்டில் நீ வந்து சம்பளம் வாங்குவாய் அல்லவா, சம்பளம் வாங்கிய உடனே அந்த சம்பளத்தை உனது குலதெய்வத்திற்கும் விநாயகருக்கும் என்று நீ வந்து சில பணத்தை வந்து ஒதுக்க வேண்டும். நீ எவ்வளவு சம்பளம் வாங்கினாலும் பரவாயில்லை, குலதெய்வத்திற்கு என்று ஒரு உண்டியலையும் விநாயகருக்கு என்று ஒரு உண்டியலையும் வாங்கி உனது பூஜை அறையிலே வைத்துவிடு. வைத்துவிட்டு இருவருக்குமே உன்னால் மாதத்தில் முடிந்த அளவிற்கு பதினோரு ரூபாயோ இருபத்தோரு ரூபாயோ நூற்றி ஒன்னோ ஆயிரத்தி ஒன்னோ உன்னால் எத்தனை ரூபாய்கள் போட முடியுமோ அத்தனை ரூபாயை மாதத்திற்கு ஒரு முறை என உனது சம்பளம் வாங்குகின்ற அந்த நாளில் நீ எந்த ஒரு செலவுமே அளிப்பதற்கு முன்பாக அந்த உண்டியலில் நீ இந்த காசை வந்து போட்டு வைக்க வேண்டும். இப்படி போட்டு வருடத்திற்கு ஒரு முறை நீ சிவராத்திரி அன்று வந்து கட்டாயமாக நீ குலதெய்வம் கோயிலுக்கு செல்ல வேண்டும். சென்று அந்த உண்டியலில் இருக்கின்ற காசை வந்து எடுத்து குலதெய்வ கோயிலுக்கு ஏதாவது ஒரு பொருளாக நீ வந்து வாங்கி கொடுக்க வேண்டும். காசாக நீ குலதெய்வத்திற்கு கொடுத்தாய் என்றால் அதில் எந்த ஒரு பலனுமே கிடையாது. எனவே நீ எந்தாவது ஒரு பொருளாக வாங்கி உனது குலதெய்வத்திற்கு கொடுக்க வேண்டும். அதற்கப்புறமாக விநாயகருக்கு நீ சேர்த்து வைக்கின்ற அந்த பணத்தை வைத்து மாதத்திற்கு ஒரு முறை சங்கடகர சதுர்த்தி வரும் அல்லவா, அந்த சங்கடகர சதுர்த்தியில் ஏதாவது ஒரு விளக்கோ அல்லது விநாயகருக்கு ஏதாவது வழிபாடு செய்வதற்கு பொருளோ வாங்கி நீ உன்னை இந்த அருகில் இருக்கிற கோவிலுக்கு கொடுத்து வா. இதனை போன்று நீ கொடுத்து வந்தாலே பணத்தினால் உனக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. இதற்கு அப்புறமாக நமது வீட்டில் இருக்கிறவர்களுக்கு நோய்களும் வியாதிகளும் இருந்தால் அதனை வந்து குணப்படுத்துவதற்கும் நாம் இந்த ஒரு செயலை வந்து செய்ய வேண்டுமாம். அதாவது ஏலக்காய் இருக்கிறது அல்லவா, இந்த ஏலக்காயை வந்து நாம் நமது வீட்டில் பூஜை செய்யும் பொழுது பூஜை செய்துவிட்டு ஒரு ஏலக்காயோ மூன்று ஏலக்காய்களோ, ஒரு ஏலக்காய் இருந்தாலே போதுமானது. அதிகபட்சம் மூன்று ஏலக்காயை வந்து சேர்த்து கொள்ளலாம். ஒரு ஏலக்காயை எடுத்து பூஜை செய்துவிட்டு நமக்கு எந்த ஒரு நோய் கிருமிகளும் அண்டக்கூடாது, நோய் கிருமிகள் இருந்தாலும் அது வந்து ஓடிவிடும் என்பது போல வேண்டிக் கொண்டு உங்களது வீட்டில் அனைவருமே ஒரு செம்பில் செம்பாலான செம்பில் வந்து தண்ணி வைத்திருப்போம் அல்லவா, அந்த தண்ணியில் வந்து இந்த ஏல இந்த ஏலக்காயை வந்து நாம் வந்து நசுக்கி அந்த விதைகள் என அனைத்தையுமே நசுக்கி அந்த தண்ணீருடன் சேர்த்து கொள்ள வேண்டுமாம். சேர்த்து கொண்டு பூஜை அறையில் பூஜை செய்துவிட்டு தினசரி நாம் அந்த தண்ணீரை வீட்டில் இருக்கிற அனைவருமே பருந்தி வந்தோம் என்றால் நமக்கு இருக்கக்கூடிய நோய் நொடிகளிலிருந்து நோய் நொடிகளிலிருந்து நல்வாழ்வு வாழ்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். எனவே இந்த ஒரு செயலையும் நீங்கள் செய்து வாருங்கள். இதை நீங்கள் நோய்கள் இருந்தால் பதினோரு நாட்கள் அல்லது இருபத்தோரு நாட்கள் இந்த தண்ணீரை நீங்கள் குடித்து வந்தாலே போதும். அப்படி நோய்கள் இல்லாதவர்கள் தினசரி ஒரு மடக்காவது இந்த தண்ணீரை குடிப்பதை பழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். நோய் கிருமிகள் அண்டாமல் இருக்கும். maha periyava சரணம்.